இந்த செய்தியை கேட்கும் முன் அன்புடன் வரவேற்கிறோம் Malai Prasangam என்ற யூடியூப் சேனலுக்கு. இந்த சேனலின் நோக்கம் வேதாகமத்தை விசுவாசத்தோடும் தெளிவோடும் விளக்கி உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டியெழுப்புவதுதான். இப்போது நாம் தேவனுடைய வார்த்தைக்குள் செல்லலாம். நீங்கள் எப்போதும் இப்படி சிந்தித்திருக்கிறீர்களா? பைபிளில் மிகக் குறைவாக குறிப்பிடப்பட்ட ஒருவர், ஆனால் உலக வரலாற்றில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திய மனிதன் என்றால், அவன் அரசன் அல்ல, அவன் தீர்க்கதரிசி அல்ல, அவன் மேடையில் பேசப்பட்ட மனிதனும் அல்ல. அவன் பெயர் யாபேத், நோவாவின் மகன், அமைதியான மனிதன், ஆனால் உலக பேரரசுகளின் அடித்தளம். இந்த செய்தியை ஆரம்பிக்கும் முன் நாம் ஒரு சிறிய ஜெபத்துடன் தேவனுடைய சந்நிதியில் நம்மை ஒப்படைப்போம். அன்பான பரலோக பிதாவே, இந்த நேரத்தில் உமது வார்த்தையை கேட்க நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் மனங்களை அமைதிப்படுத்தும், எங்கள் இருதயங்களை திறந்தருளும். யாபேத்தின் கதையின் மூலம் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான உமது நோக்கத்தை நாங்கள் புரிந்து கொள்ள கிருபை தாரும். இந்த செய்தியை கேட்கும் ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்த ஆவியால் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். இப்போது நாம் வேதாகமத்திற்குள் நுழைவோம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் முதல் 9ஆம் அதிகாரம் வரை நோவாவின் வாழ்க்கையும் நீர்ப்பெருக்கும் புதிய உலகத்தின் தொடக்கமும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்கிறது, நீர்ப்பெருக்கிற்கு பின் நோவாவுக்கு பிறந்த மகன்கள் சேம், காம், யாபேத். இந்த மூவரிடமிருந்தே ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்படி பூமியின் எல்லா ஜனங்களும் தோன்றினார்கள். நீர்ப்பெருக்கிற்குப் பிறகு புதிய பூமி உருவானது. புதிய மனித குலம் ஆரம்பமானது. அந்த புதிய தொடக்கம் ஒரே குடும்பத்திலிருந்து வந்தது. ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 20-21 வேதாகமம் கூறுவது, நோவா திராட்சை தோட்டம் நட்டு திராட்சை ரசம் அருந்திய பின்பு தமது கூடாரத்திற்குள் ஓய்வெடுத்தார் என்று வேதாகமம் தெளிவாக பதிவு செய்கிறது. வேதாகமம் பயன்படுத்தும் சொல் நிர்வாணமாக இருந்தார் என்பதாகும். அது ஒரு உண்மையான நிகழ்வை வெளிப்படுத்துகிறது, ஆனால் அவமதிக்கவோ அவமானப்படுத்தவோ அல்ல. அதை சென்சேஷனலாகவும் அல்ல, அவமதிப்பாகவும் அல்ல. ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் காம் அந்த நிலையை பார்த்து அதை வெளியில் சென்று கூறினான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் சேமும் யாபேத்தும் ஒரு ஆடையை எடுத்து பின்னோக்கி நடந்து தந்தையின் மரியாதையை பாதுகாத்தார்கள் என்று வாசிக்கிறோம். வேதாகமம் இங்கே யாபேத்தின் வார்த்தைகளை அல்ல, அவனுடைய மரியாதையான செயலை நினைவு வைக்கிறது. பின்னர் ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 24 முதல் 27 வரை நோவா நடந்ததை அறிந்தபோது அவர் உள்ளத்தில் ஏற்பட்ட நீதியான வேதனையோடு தேவன் அளித்த தீர்க்கதரிசன வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார். இந்த வார்த்தைகள் மனித கோபத்தின் வெளிப்பாடு அல்ல, ஆனால் தேவன் வெளிப்படுத்திய நீதியும் எதிர்கால திசையுமாகும். அதில் முக்கியமான ஒரு வார்த்தை, தேவன் யாபேத்தை விரிவாக்கவாராக, அவன் சேமின் கூடாரங்களில் வாசம் பண்ணவாராக. ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்கிறது.
இது ஒரு சாதாரண ஆசிர்வாதம் அல்ல, இது தேவன் முன்கூட்டியே வகுத்த ஒரு தீர்க்க தரிசனம். யாபேத் என்ற பெயரின் அர்த்தமே விரிவாக்கம், பெருக்கம், பரந்த இடம். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் ஜாதிகளின் அட்டவணை என்று அழைக்கப்படுகிறது. அதில் ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 2 முதல் 5 வரை யாபேத்தின் மகன்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். Gomer, Magog, Madai, Javan, Tubal, Meshech, Tiras. இந்த சந்ததிகள் பின்னாளில் ஜாதிகளாக வளர்ந்து கிரேக்கர்கள், ரோமர்கள், மேதோ பாரசீகர்கள், ஐரோப்பிய ஜனங்கள் போன்ற பேரரசுகளாக மாறினர். இவர்கள் உலக வரலாற்றில் அதிகாரம் செலுத்தியவர்கள், தேசங்களை விரிவாக்கியவர்கள். இதன் மூலம் நோவாவின் தீர்க்க தரிசனம் முழுமையாக நிறைவேறியது. யாபேத் உண்மையில் விரிவாக்கப்பட்டான். ஆனால் வேதாகமம் ஒரு ஆழமான சத்தியத்தையும் காட்டுகிறது. உலக அதிகாரம் யாபேத்தின் சந்ததிகளுக்கு இருந்தாலும், தேவனுடைய உடன்படிக்கையும் வாக்குத்தத்தமும் ஆவிக்குரிய வழித்தோன்றலும் சேமின் வழியாகத்தான் தொடர்ந்தது. ஆபிராகம் சேமின் சந்ததி, ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 10 முதல் 26 வரை. இஸ்ரவேல் சேமின் சந்ததி, இயேசு கிறிஸ்து சேமின் சந்ததி, மத்தேயு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆனால் சுவிசேஷம் யாபேத்தின் தேசங்களுக்குள் பரவியது. இன்று ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் உலகத்தின் எல்லைகளிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமம் அறிவிக்கப்படுகிறது. அது நோவா சொன்ன அந்த ஒரே தீர்க்கதரிசன வார்த்தையின் நிறைவேற்றம். அவன் சேமின் கூடாரங்களில் வாசம் பண்ணவாராக. இப்போது இந்த செய்தியை நம்முடைய வாழ்க்கையோடு இணைத்து பார்ப்போம். நீங்கள் யாபேத் போல அமைதியானவராக இருக்கலாம், அதிகம் கவனிக்கப்படாதவராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மரியாதையையும் நீதியையும் தேர்ந்தெடுத்தால் தேவன் உங்களை விரிவாக்க வல்லவர். உலக வெற்றி முக்கியமானது, ஆனால் தேவனுடைய சந்நிதியில் நிலைத்திருக்கும் வாழ்க்கை அதைவிட மேலானது. யாபேத் மனிதர்களால் அதிகம் பேசப்படாதவராக இருந்தாலும் தேவனுடைய திட்டத்தில் அவன் முக்கியமான இடம் பெற்றான். அதேபோல் இன்று இந்த செய்தியை கேட்கும் நீங்கள் யாராக இருந்தாலும் மறக்கப்பட்டவர்களாக உணர்ந்தால் நினைவில் கொள்ளுங்கள், தேவனுடைய கையில் உங்கள் வாழ்க்கைக்கும் ஒரு தெளிவான நோக்கமும் ஒரு பெரும் திட்டமும் இருக்கிறது. தேவன் உங்களை விரிவாக்குவாராக. தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன். இந்த வேதாகம செய்தி உங்களை ஆசிர்வதித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற வேதாகம போதனைகள் தொடர்ந்து பெற Malai Prasangam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக.